Hello, welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா ஒரு சூப்பரான temple blog தான் பார்க்க இருக்கீங்க. அதாவது kundrathur முருகன் கோவில் சஷ்டி திருநாட்கள் நல்லபடியாக முடிந்து சூர சம்ஹாரமும் அமோகமாக முடிந்து முருகரோட திரு கல்யாணத்து அன்னைக்கு கோவில் எப்படி இருந்தது அப்படின்னு நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, முருகப்பெருமான் திருப்போரூரிலிருந்து திருத்தணிக்கு பயணம் செய்யும்போது வழியில் இந்த மலையில் தங்கிவிட்டு சென்றதாகவும், இம்மலையில் ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அதற்கு பூஜித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனாலேயே இக்கோவிலுக்கு எதிரில் ஒரு சிவன் கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கோவிலுக்கு கந்தழீஸ்வரர் அப்படின்னும் பேர் இருக்கு. முருகனின் அருள் எப்படிப்பட்டதாக இருந்தால் இவ்வளோ கூட்டம் அப்படின்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த முருகர் தான் இந்த kundrathur முருகப்பெருமான். முருகருக்கு திருக்கல்யாண வைபவம் அப்படிங்கிறதுனால நிறைய மணமக்கள் இங்கு வந்து திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்களோடு சேர்ந்து நாங்களும் முருகரை பார்க்கறதுக்கு வரிசையில் நின்றுட்டு இருந்தோம். ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருந்தது. அப்படியே நாம் கோவிலை அண்ணாந்து பார்த்தோம் அப்படின்னா முருகர் அவருடைய அறுபடை வீடுகளில் எப்படியெல்லாம் எழுந்தருளை செஞ்சுருக்காரு அப்படிங்கிற விஷயங்களை அவ்வளோ அழகாக சித்திரங்களாக செதுக்கி வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே இருந்தபடியே நாம் அறுபடை வீட்டுக்கும் சென்று வந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு ஆச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அந்த ஓவியங்கள். இவ்வளோ கூட்டத்தில் என்னால் முருகரை ரெண்டு முறை பார்க்க முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? உண்மையிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை எனக்கு தரிசனம் கிடைச்சது. மயில் சிலையை பாருங்க, எப்படி தங்கம் மாதிரி ஜொலிக்குது. தங்கம் வாங்க தங்க மயிலுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல.
தரிசனம் முடிஞ்சு வெளியே வந்துட்டோங்க. வெளியே பார்த்தீங்கன்னா கருவறைக்கு எதிர்த்த மாதிரியே இந்த சேவல் விடக்கூடிய இடம் இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா சேவல் முருகரை நோக்கி தவம் செஞ்சிட்ருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். உண்மையிலே இதை பார்த்த உடனே எனக்கு மெய் சிலிர்த்து போச்சுங்க. எப்படி வந்து தவம் செய்யுது அப்படின்னு பாருங்கள். தரிசனம் முடிஞ்சு நான் வெளியே வந்துட்டேங்க. சாமியை சூப்பராக பார்த்தேன். ஆனால் என் வீட்டுக்காரரு, ஏன் உன் முகம் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது, இன்னொரு முறை பார்க்கணுமா அப்படின்னு கேட்டார். நான் சரி பார்க்கலாமே அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நாங்கள் வெளியே வந்துட்டு ஒவ்வொருத்தராக அனுப்புவாங்க பாருங்கள் உள்ளே, அவர்கிட்ட போய் நாங்கள் கேட்டோம், இந்த மாதிரி இன்னொரு டைம் பார்க்கணும் போல இருக்குது, இங்கேருந்து பார்த்துக்கலாமான்னு. அவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளவே போயிடுங்க திரும்ப அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இங்கே நிற்கக்கூடாது, நீங்கள் உள்ளவே திரும்ப போயிட்டு சாமியை பார்த்துட்டு வாங்கன்னு சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமாக நானும் என் வீட்டுக்காரரும் அப்படியே உள்ளே நுழைஞ்சி போய் சாமியை பார்த்தோம். முருகா முருகா முருகானோ அரோகரா அரோகரானோ முருகருடைய நாமங்களெல்லாம் சொல்லிக்கிட்டு நாங்கள் முருகரையே பார்த்துட்டு இருந்தோம். அங்கேருந்து ஐயர்லாம் பார்த்தீங்கன்னா, ஏம்மா நீ இப்போ தானே பார்த்துட்டு போன, எப்படி நுழைஞ்சி வந்த அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக வந்து எங்களை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க, சிரித்தாங்க. அது வந்து மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் அவங்க திட்டுவாங்களோன்னு நினச்சேன். ஆனால் நான் ரெண்டு முறை பார்த்துட்டு வந்தேன். அவங்க ரொம்ப சந்தோஷமாக கொஞ்சம் நின்று கூட எனக்கு பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வெளியே வந்துட்டோம். கல்யாண சாப்பாடு ரெடி ஆயிட்டிருக்கு. முருக பக்தர்களுக்கு திருக்கல்யாண வைபவம் முடிஞ்ச பிறகு உணவளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கல்யாண சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
அந்த இடத்துல வந்து அனிதா விஜய்னு வரும்.
அப்புறம் என்னங்க, kundrathurனாலே புளியோதரை தான் ஸ்பெஷல். புளியோதரை வாங்கி சாப்பிட்டோம். இப்படிப்பட்ட புனித தலத்தில் என்னோட பாதம் பதிந்தது அப்படின்னு நினைக்கும்போது உண்மையிலேயே நான் ரொம்ப பெரிய பாக்கியசாலி அப்படின்னு ஃபீல் பண்ணுறேன். அப்புறம் என் வீட்டுக்காரர் அங்கேருந்து ஆடுகளுக்கெல்லாம் பழம் கொடுத்தாரு. இதனால் இந்த ஆடுகள்லாம் என்ன பண்ணுச்சுன்னா எங்களை ஷார்ட்ஸே எடுக்க விடலைங்க, பழம் கொடுன்னு கேட்டுகிட்டே இருந்தது. ம் நல்லா தெரியுது. ஏன்?
அடுத்தவங்க சேர்த்து வச்ச சொத்தை அனுபவிக்கிற பாக்கியம் எனக்கு இல்லை, நான் தான் சொத்துக்களை உருவாக்கணும் அப்படின்னு முருகர் எனக்கு வரம் கொடுத்துருக்கார். அதனால் முருகா, ஒரு வீடு கட்டுறதுக்கு மட்டும் எனக்கு ஒரு சக்தியை கொடு அப்படின்னு கேட்டுக்கிட்டு, எனக்கு எதிராக யார் என்ன பண்ணாலும் எல்லாரையும் நீ பார்த்துக்கோ அப்படின்னு அண்ணாந்து அவரை பார்த்து முருகா அப்படின்னு அவரை கை கூப்பி கும்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகேங்க, இந்த மாதிரியான அழகான டெம்பிள் விளாக்ஸை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் அனிதா விஜயை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாடா.